S I P first, volatility is going to be there. Market இரநூறு பாயிண்ட் மேலே போகும், நூறு பாயிண்ட் கீழே வரும். ஓகே, இன்ட்ராடே ட்ரேடராக இருந்து ஜெயிக்கிறது ரொம்ப டஃப். எஸ்ஐபி மோடில் ஆட் பண்ணிகிட்டே போகணும். இறங்கிச்சுன்னா டபுளாக ஆட் பண்ணணும். இதை வச்சுட்டு இருந்தாக்கா another ten to twelve to fifteen years people can make multi fold returns. So இந்த atomic threat posturing by Iran ஒரு முப்பது வருஷத்துக்கு இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். Another twenty to thirty years it is going to be safe. Long term நினச்சி தான் மார்க்கெட் கீழே விழாமல் ஒரு ஒரு பாம்புக்கும் பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் மேலே ஏறிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் ரஷ்யா கூட போட்டிருக்கோம், சவுதி கிட்ட போட்டிருக்கோம், இது மாதிரி நிறைய கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம். ஸோ லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் போடுறதால இந்த ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன் நம்மளை பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. உலகத்துலேயே ஜாஸ்தியான க்ரூட் ஆயில் டெபாசிட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் வந்து இந்த க்ரூட் வந்து நம்ம பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்குள்ளே ஐநூறு நோட்டில் உருவிடணுன்றாங்க. அது ஒரு மூன்றரை நாலு லட்சம் கோடி உருவிடுவாங்க. ஸோ பதினேழு லட்சம் கோடி ஒரு ஒம்பது லட்சம் கோடி போச்சுனாக்கா ஒம்பது லட்சம் கோடி தான் சக்கி இருக்கும். ரிலையன்ஸோட மார்க்கெட் கேப் இருபது லட்சம் கோடி, ஹெச்டிஎஃப்சி பேங்கோட மார்க்கெட் கேப் பதினஞ்சரை லட்சம் கோடி, டிசிஎஸ் பன்னெண்டரை லட்சம் கோடி, விப்ரோ ஒரு மூணு லட்சம் கோடி. இதை மாதிரி நம்மளோட டாப் ஒரு ஃபிஃப்டீன் கார்பரேட்டோட மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட இருக்கிற மணி சர்க்குலேஷனை விட பத்து மடங்கு இருபது மடங்கு ஜாஸ்தி இருக்குது. ஸோ நம்ம கிட்ட இருக்கிற கடன், ரிசர்வ் பேங்க் கொடுத்த க வாங்கின கடன் ஆறு லட்சம் கோடியோ ஏழு லட்சம் கோடியோ. ஆனால் இந்த பதினஞ்சு டாப் கார்பரேட் இருக்காங்க இல்லையா, இவங்க இந்த பைசா மட்டுமே ஒரு கோடி கோடி. நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்களா, இருபத்தி மூணாவது இடத்துலேருந்து Uttar Pradesh has come to second place in G S T collection.
இன்னொரு பக்கம் நம்ம ருப்பி வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா, ருப்பி வேல்யூ வீக்கன் ஆயிட்டே இருக்கே சார்.
இது வந்து ஆச்சரியமாக இருக்குது. இவங்க பேசாமல் இருக்கிற வரைக்கும் இவனை முட்டாள்னு நினச்சிப்போம், பேசிட்டானா முட்டாள்னு கன்ஃபார்ம் ஆகிடும். So American economy is in bad shape. அதை எப்படி காப்பாற்றுறது அப்படின்ட்டு இந்தியா, சைனா, ஜப்பான், ஆஸ்திரேலியா நாமெல்லாம் சேர்ந்து அவங்கள காப்பாற்றிட்டு இருக்கோம். ஜெமினி கணேசன் சூரியராஜனம் அப்படின்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா?
இல்ல சார், நான் பார்க்கல.
அதில் சூரி வருவார், ஒருத்தர் கடன் வாங்கிடுவார். கடன் வாங்கிட்டு கடன் கேட்கற வருவான், இவர் கத்தி எடுப்பார், கத்தி எடுத்து இவர் கழுத்து வச்சுப்பார். அதை மாதிரி அமெரிக்காக்காரன் நம்மக்கிட்ட அறுநூத்தம்பது பில்லியன் டாலர் இருக்குன்னு வச்சுங்களேன், நமக்கு அமெரிக்காக்காரன் அறுநூத்தம்பது பில்லியன் டாலர் கடன் பட்டிருக்கான், அப்படிதான் அர்த்தம். இப்போ அவனை காப்பாற்றுறதுக்கு நாம் போராடிட்டு இருக்கோம். அதனால இந்தியன் ருபி ஏறாமல் இறங்கிட்டு இருக்கு. இந்த டாரிஃப் மட்டும் தான் இஷ்யூன்றது கிடையாது. இந்த artificial intelligence is one of the biggest issue.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட்ல நெறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நெறைய ஜியோபொலிட்டிக்கலாவும் நெறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஓவராலா இப்போ மார்க்கெட்டோட அப்சர்வேஷன் என்ன சார்? எப்படி போயிட்டு இருக்கு?
மார்க்கெட் சூப்பர் புல்லிஷாக இருக்குது இப்போதைக்கு.
ஓகே.
செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ செப்டம்பர் இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதில் வந்து ஃபஸ்ட்டு டைமாக ஒரு higher high close, weekly close கொடுத்துருக்கான் லாஸ்ட் ஃப்ரைடே. இன்றைக்கும் ஒரு டீசென்ட் க்ளோஸாக தான் இருந்திருக்கு.
ஸோ இது வந்து this augurs well. இந்த பேட்டர்ன் பிரேக் ஆகாத வரைக்கும் நம்ம வந்து இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆல் டைம் ஹை, இருபத்தேழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு இந்த நம்பர்லாம் பார்க்குறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி.
முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கிற ஒரு கான்ஃப்ளிக்ட். ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கான்ஃப்ளிக்ட் நடந்தும் கூட இதுக்கு முந்தைய காலகட்டங்கள்ல ஒரு போர் நடக்கும்போது என்ன மாதிரி ஒரு தாக்கம் ஏற்பட்டதோ அந்த அளவுக்கு இந்திய பங்குச்சந்தையில பெரிய தாக்கங்களோ இல்ல மார்க்கெட் ஒரு டவுன் ட்ரெண்டோ நடக்கல. ஓரளவு மார்க்கெட் வந்து பேலன்ஸ்டா தான் போயிட்டு இருக்கு. என்ன காரணம் சார்?
நீங்கள் இந்தியா மார்க்கெட் சொல்கிறீங்க, இஸ்ரேல் மார்க்கெட் ஆல் டைம் அடிச்சுட்டே இருக்கான். கடைசி ஒரு ஒரு வாரம் பத்து நாளாக இஸ்ரேல் மேலே பாம்பு போடுறாங்க, இஸ்ரேல் மார்க்கெட் ஐம்பது பாயிண்ட் மேலே போகுது. இஸ்ரேலில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்டாக் பண்ணுறாங்க, இஸ்ரேலில் நூறு பாயிண்ட் மேலே போகுது. டோ ஜோன்ஸ் மேலே போயிட்டுருக்கு, எஸ்என்பி மேலே போயிட்டுருக்கு. எனக்கு என்ன தோணுதுனாக்கா, இந்த மிடில் ஈஸ்ட் கான்ஃப்ளிக்ட் ரொம்ப வருஷமாக புகஞ்சுட்டே இருக்குது. ஒரு முப்பது வருஷத்துக்கு இந்த கான்ஃப்ளிக்ட்டு சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஈரான் ஒரு என்ன சொல்கிறது, ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது ஐம்பது ஐம்பது வருஷமாக பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க. யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க, சவுதி அரேபியாவோ, ஏமனோ, சிரியாவோ, பாகிஸ்தானோ, இது மாதிரி ஒரு அந்த ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரிஸ் இவங்கெல்லாம் வந்து கூட்டாக சேர்ந்து ஈரானை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஈரான் ஈராக்கு ஈரான் சண்டை போட்டுருக்கோம். ஆனால் ஈரானை யாரோ அடிக்க வந்தால் ஈராக்கு அது அவனுக்கு ஃபேவராக பேசுவாங்க. இது மாதிரி இருந்தது. இப்போ ஃபஸ்ட் டைமாக Saudi is against Iran, Kuwait is against Iran, Qatar is against Iran, Pakistan is not supporting Iran. So இது எல்லாருமே சேர்ந்து இந்த ஈரான் வந்து ஒரு ரோக் ஸ்டேட்டாக இருக்குது, இவங்களை வந்து கண்டெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கும் யூஎஸுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த atomic threat posturing by Iran ஒரு முப்பது வருஷத்துக்கு இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். Another twenty to thirty years it is going to be safe. இந்த இதை நினச்சி தான், லாங் டேர்ம் நினச்சி தான் மார்க்கெட் கீழே விழாமல் ஒரு ஒரு பாம்புக்கும் பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் மேலே ஏறிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் நம்ம Indian market Indian market even நம்ம வந்து க்ரூட் ஆயிலெல்லாம் அதிகமாக எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வெளியே தான் டிபெண்ட் பண்ணியிருக்கோம். இன்னொரு பக்கம் க்ரூட் ஆயிலோட ப்ரைஸும் ஏறிக்கிட்டே இருக்கு. ஆனாலும் கூட மார்க்கெட்ல இது எதோட ரெஃப்ளெக்ஷனும் பெரிய அளவில் வரலையே, அதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்?
நமக்கு வந்து தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்குது. இப்போ வந்து ஒரு டா ஒரு பேரல் எழுபத்தி ரெண்டு டாலர் அப்படின்னு விற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன், பிரெண்ட். ஓகே, நமக்கு முப்பது பர்சன்ட் கம்மியாக கிடைக்குது. முப்பது பர்சன்ட் இருபத்தோரு டாலர் கம்மியாக ஐம்பத்தோரு டாலர் ஐம்பத்தி ரெண்டு டாலருக்கு நம்ம லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் ரஷ்யா கூட போட்டிருக்கோம், சவுதி கிட்ட போட்டிருக்கோம், இது மாதிரி நிறைய கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம். ஸோ லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் போடுறதால இந்த ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன் நம்மளை பெருசாக அஃபெக்ட் பண்ணாது.
ஓகே
ஓகே, ஸோ இது ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று என்னக்கா, இப்போ நம்ம வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்ஸ் பக்கத்தில் உலகத்துலேயே ஜாஸ்தியான க்ரூட் ஆயில் டெபாசிட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. வெரி ரீசெண்டாக பூரின்னு சொல்லிட்டு நம்ம மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, எவ்வளோ எட்டு கோடி பேரலோ ஒம்பது கோடி பேரலோ கண்டுபிடிச்சிருக்காங்க. பாம்பே ஹை பக்கத்தில் பெரிய ஃபைன் இருக்குது. ஸோ நம்ம வந்து இதில் இன்னும் டேப்பே பண்ணல.
ஓகே.
ஓகே, அதனால் வந்து இந்த க்ரூடு வந்து நம்ம பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. இன்னொன்று, க்ரூடு வந்து நூற்றி பதினஞ்சு டாலர்லேருந்து ஐம்பத்தோரு டாலருக்கு வாங்கி வாங்கிட்டு இருக்கோம். நம்ம ப்ரைஸே பெருசாக குறைக்கலையே.
பெட்ரோல் ப்ரைஸோ, டீசல் ப்ரைஸோ, கேஸ் ப்ரைஸோ குறைக்கல இல்லை. ஒரு வார் செஸ்ட் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வார் செஸ்ட் கிரியேட் பண்ணதால தான் நம்மளால் இந்த பாகிஸ்தான் கூட சண்டையே போட்டு சீக்கிரம் ஜெயிக்க முடிஞ்சுது. சைனாவால் நம்மளை அடிக்க முடியல. ஓகே, சைனா நம்மக்கிட்ட நாமளே ரொம்ப ஏழையாக இருக்கோம். ஒரு அடுத்த மாதத்துக்கு கடன் வட்டி தட்டு கட்டுறதுக்குலாம் பைசா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சைனா நம்மளை அடிச்சோன்னா பயந்து பதுங்கிடுவோம். நம்மக்கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு தேவையான பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் இருக்குது. சைனா அடித்தாலும் நம்மளால் தாங்க முடியும், ஆறு மாதம் விஸ்தாண்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ரீசன் இருந்தால்தான் சைனா நம்ம கூட சண்டை வரல. முதல் தடவையாக கடைசி அறுபது எழுபது வருஷத்தில் நம்ம டெரிட்டரிக்குள்ளே வந்துட்டு பின்னாடி போயிட்டான் சைனாக்காரன். ஃபஸ்ட் டைம் பாகிஸ்தானை நாலு நாளில் நம்ம கண்டெயின் பண்ணிட்டோம். அதுவும் நியூக்ளியர் ஸ்டேட்டை ஒரு நாலு நாளில் நாளில் கண்டெயின் பண்ணிட்டோம். இது எல்லாமே the entire world is looking towards us. We are going to be the country for the century.
Indian மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே பேசின மாதிரி அஹ், ஒரு போர் சூழல் நடந்தாலும் ஒரு பதற்றம் இருந்தாலும் மார்க்கெட் பெருசா ரியாக்ட் ஆகல அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இதுக்கே ரியாக்ட் ஆகல அப்படின்னா இனிமேல் ஃபியூச்சரிஸ்டிக்கா இந்தியாவோட மார்க்கெட் எப்படி இருக்க போகுது சார்?
நான் ஒரு சில டேட்டா கொடுக்குறேன். இப்போ இந்தியாவில் வந்து டிமானிட்டைசேஷன் நடக்கும்போது பதினேழரை லட்சம் கோடி நம்மகிட்ட பைசா இருந்தது. ஆயிரம் நோட்டில் உருவிட்டாங்க. அது ஒரு நாலு நாலு லட்சம் உருவிட்டாங்க. அப்புறம் ரெண்டாயிரம் நோட்டு பிரிண்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கிட்ட இருக்கிறது நம்பர்ட் நோட்ஸ். அமெரிக்கா கிட்ட இருக்கிற நம்பர்ட் நோட்ஸ் கிடையாது. அவன் போன பிரிண்டிங் ப்ரெஸ் ஓடிண்டே இருக்குது, அடிச்சுட்டே இருக்கான். ஒரு ட்ரில்லியன், ரெண்டு ட்ரில்லியன், அஞ்சு trillion, quantitative easing one two three four five ten வரைக்கும் வந்துட்டான். எவ்வளோ நோட் அடிச்சிருக்கானே அவனுக்கே தெரியாது. அவன் நோட் ரிசர்வ் நோட் அவனுக்கு தெரியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்பர்ட் நோட்ஸ். ஓகே, இப்போ ரெண்டாயிரம் நோட்டு கொண்டு வந்தோம். போன வருஷத்துக்கு முந்தைய வருஷமே ரெண்டாயிரம் நோட்டு ஃபுல்லாக உருவிட்டாங்க. நாலு லட்சம் கோடி சிஸ்டத்தையும் வெளில எடுத்தாங்க. இப்போ நீங்கள் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்குள்ளே ஐநூறு நோட்டில் உருவிடணுன்றாங்க. அது ஒரு மூன்றரை நாலு லட்சம் கோடி உருவிடுவாங்க. ஸோ பதினேழு லட்சம் கோடியில் ஒரு ஒம்பது லட்சம் கோடி போச்சுனாக்கா ஒம்பது லட்சம் கோடி தான் சர்க்கு இருக்கும், சர்க்குலேஷனில் இருக்கும். உங்கள் வீட்டில் பீரோவில் ஒரு பத்தாயிரம் பைசா வச்சுருப்பீங்க, எங்கள் வீட்டில் ஒரு பத்தாயிரம் வச்சுருப்பேன். இது மாதிரி எல்லோரும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் பைசா வச்சுருப்போம். இந்த எலெக்ஷனுக்கு பைசா கொடுக்கறதுக்கு ஓட் ஃபார் அது ஒரு ரெண்டு லட்சம் கோடி. ஸோ சர்க்குலேஷன் இருக்கிறது ஆறு லட்சம் கோடிலேருந்து ஏழு லட்சம் கோடி தான் சர்க்குலேஷன் இருக்குது. ரிலையன்ஸோட மார்க்கெட் கேப் இருபது லட்சம் கோடி, ஹெச்டிஎஃப்சி பேங்கோட மார்க்கெட் கேப் பதினஞ்சரை லட்சம் கோடி, டிசிஎஸ் பன்னெண்டரை லட்சம் கோடி, விப்ரோ ஒரு மூணு லட்சம் கோடி, எஸ்பிஐ. இதை மாதிரி நம்மளோட டாப் ஒரு ஃபிஃப்டீன் கார்பரேட்டோட மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட இருக்கிற மணி சர்க்குலேஷனை விட பத்து மடங்கும் இருபது மடங்கும் ஜாஸ்தி இருக்குது. ஓகே, இது என்ன சொல்லுதுனாக்கா இந்த ஆறு லட்சம் கோடிக்கு தான் Reserve Bank governor I promise to pay the bearer the sum of six lakh crores அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம கிட்ட இருக்கிற கடன், ரிசர்வ் பேங்க் கொடுத்த க வாங்கின கடன் ஆறு லட்சம் கோடியோ ஏழு லட்சம் கோடியோ. ஆனால் இந்த பதினஞ்சு டாப் கார்பரேட் இருக்காங்க இல்லையா, இவங்க இந்த பைசா மட்டுமே ஒரு கோடி கோடி, இதை விட இருபது மடங்கு நம்மக்கிட்ட ஜாஸ்தி அசெட் இருக்குது. ஸோ இதை மாதிரி ஒரு க கண்ட்ரிக்கு கம்பெனிக்கு உலகமே லெண்ட் பண்ணுவோம்ல. யூபிஐ டிரான்சாக்ஷன் ஆகிடுச்சு. நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்களா, இருபத்தி மூணாவது இடத்துலேருந்து Uttar Pradesh has come to second place in G S T collection. இப்போ தமிழ்நாடு மாதிரி ப்ரொடியூசிங் ஸ்டேட் கிடையாது. நம்ம நிறைய மேனுஃபேக்சர் பண்ணுறோம், டிஜிட்டல் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பிளேஸு செகண்ட் பிளேஸில் இருக்கோம் அப்படின்றது வேறு விஷயம்.
இருபத்தி மூணாவது பிளேஸ் செகண்ட் பிளேஸ் வந்துச்சு. இது ஒரே காரணம், எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. Nothing is escape escaping tax இல்லையா? ஸோ இப்போ தமிழ்நாட்டோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு, we are aiming one trillion economy. பத்து வருஷத்துக்கு முன்னாடி Indian economy was one trillion. இன்னைக்கு Tamil Nadu finance minister is talking we are aiming one trillion economy அப்படின்ட்டு. தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், பெங்களூர், மகாராஷ்டிரா இவங்க ஒன்றரை ட்ரில்லியன், ரெண்டு ட்ரில்லியன், மூணு ட்ரில்லியன் பேசிகிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், இந்தியாவோட top ten states one trillion one trillion வந்துச்சுனாக்கா இந்தியாவோட ஜிடிபி எங்கே போகும்? We are poised for a leap leap of faith. This going to be the century for the country.
Okay. Again நீங்க இந்தியாவோட growth story ரொம்ப ப்ராமிசிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் நம்ம ருப்பி வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா ருப்பி வேல்யூ வீக்கன் ஆயிட்டே இருக்கே சார்.
இது வந்து ஆச்சரியமாக இருக்குது. Okay, rupee value actually strengthen ஆகணும். இந்த அமெரிக்கன் டாலரை மேனிப்புலேட் பண்ணி நாமளே வந்து அவங்கள ஏற்றி விட்றோமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அமெரிக்கா வந்து ரொம்ப டென்ஸ் பிளேஸில் இருக்குது. எப்போ வேணாலும் கவரலாம் அவங்க எக்கானமி. ஓகே, ஏன்னா நிறைய இடத்துல தேவ் லாஸ்ட் தி எட்ஜ். அவங்ககிட்ட வேலை பண்ணுறதுக்கு பெரிய ஆட்கள் இல்லை. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி சாட் ஜிபிடி சாட் ஜிபி பேசிகிட்டே இருந்தோம். திடீர்னு ஒருத்தன் டீப் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சைனாக்காரன் அடிச்சிட்டான். யா எங்கேன்னே தெரில இல்லையா? ஸோ இவங்க தான் எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், ஒன்றுமே இல்லைன்னு ஆகிப்போச்சு. ஸோ இப்போ நம்ம அவங்க கண்ட்ரோலில் இருக்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் பிடிச்சி வச்சிட்டோம் ட்ரிவாண்ட்ரத்தில். எஃப் தேர்ட்டி ஃபைவ் யாருமே கண்டே பிடிக்க முடியாது. அது the ghost, world's best stealth aircraft அப்படின்னாங்க. அதை நம்ம ரேடர் கண்டுபிடிச்சி கொண்டு வந்து ட்ரிவாண்ட்ரத்தில் இறக்கி வச்சிட்டோம். ஸோ அவங்க கிட்ட இருக்கிற சரக்கெல்லாம் வெளுத்துட்டு வருது இப்போ தான்.
ஓ.
ஓகே, இது வரைக்கும் அவங்க பூச்சி காமிச்சிட்டே இருந்தாங்க. ஒரு தேர்ஸ் சேயிங், இவங்க பேசாமல் இருக்கிற வரைக்கும் இவனை முட்டாள்னு நினச்சிப்போம், பேசிட்டான்னா முட்டாள்னு கன்ஃபார்ம் ஆகிடும் அப்படின்னுவாங்க இல்லையா? அதை மாதிரி ஏதோ ஒரு கதை விட்டுட்டு இருக்காங்க. இந்த மூணில் போயிட்டு ஆளை இறக்கினாங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது எழுபதுல இறக்கி விட்டாங்க. இன்றைக்கி ஏன் இறக்க முடியல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் இவங்க சொன்னது ஹாலிவுட்டில் பண்ண கதை. இல்லாட்டி இன்னைக்கு இன்னைக்கு போய் இறக்கணும்ல. அது மாதிரி ஏதோ ஊர் பூரா போய் சொல்லிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு வரோம். So American economy is in bad shape. அதை எப்படி காப்பாற்றுறது அப்படின்ட்டு இந்தியா, சைனா, ஜப்பான், ஆஸ்திரேலியா நாமெல்லாம் சேர்ந்து அவங்கள காப்பாற்றிட்டு இருக்கோம். ஜெமினி கணேசன் சூரியராஜனம் அப்படின்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா?
இல்ல சார், நான் பார்க்கல.
அதில் சூரி வருவார். ஒருத்தர் கடன் வாங்கிடுவார். கடன் வாங்கிட்டு கடன் கேட்குற வருவான். இவர் கத்தி எடுப்பார். கத்தி எடுத்து இவர் கழுத்து வச்சுப்பார். ஏய் பைசா கட்டினா நான் செத்துருவேன்ட்டு. அதை மாதிரி அமெரிக்காக்காரன் எல்லாருக்கும் நம்மக்கிட்ட அறநூற்றம்பது பில்லியன் டாலர் இருக்குன்னு வச்சுங்களேன். நமக்கு அமெரிக்காக்காரன் அறநூற்றம்பது பில்லியன் டாலர் கடன் பட்டிருக்கான், அப்படிதான் அர்த்தம். சைனாக்காரர்கிட்ட அமெரிக்காக்காரன் இருக்கிற பைசாவோட டாலரோட ஜாஸ்தி வச்சுட்டு இருக்கான்.
ஓகே, ந நமக்கெல்லாம் நம்மக்கிட்ட அவன் கடன் வாங்கியிருக்கான். இப்போ அவன் டென்ஷன் படுத்துறான், ஏ நீ கடனை கேட்டினா நான் செத்துருவேன். இப்போ அவனை காப்பாற்றுறதுக்கு நாம் போராடிட்டு இருக்கோம். அதனால இந்தியன் ருபி ஏறாமல் இறங்கிட்டு இருக்கு.
யூஎஸ் எக்கானமி பத்தி சொல்லும்போது இந்த டேரிஃப்க்கு அப்புறமும் சரி, இல்ல நமக்கு ஜூலை நைன் அந்த டேரிஃப்கான பாஸ் வந்து முடியவும் போகுது. இந்த மாதிரி காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன ப்ரிடிக்ட் பண்றாங்கன்னா, யூஎஸ் இன்ஃப்ளேஷன் அதிகரிக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு, ரெசெஷன் கூட வரலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஒருவேளை யூஎஸ் எக்கானமில இந்த மாதிரி சிக்கல்லாம் வந்ததுன்னா குளோபலி மற்ற கண்ட்ரிஸை இது எப்படி பாதிக்கும் சார்?
சப்ளை செயின் அப்படின்வாங்க. ஓகே, இப்போ சைனா மேலே அவங்க வந்து ஒரு சாங்ஷன் போட்டாங்க. சைனாலேருந்து லாஜிஸ்டிக்ஸில் ஒரு சரக்கு அனுப்புகிறாங்க, கப்பல் யூஎஸோட ஈஸ்ட் கோஸ்ட்க்கு அனுப்புகிறாங்க. சரி, கலிஃபோர்னியா பக்கம் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து ஐம்பத்தொம்போது நாள் ஆகும் கப்பல் போய் சேர்கிறதுக்கு. ஓகே, கலிஃபோர்னியா இறக்கிட்டாங்கன்னா அங்கேருந்து வாஷிங்டனுக்கு அனுப்புறதுக்கு இன்னொரு நாற்பது நாள் ஆகும். த்ரூ இதுதான் அனுப்புகிறோம், ரோடு தான் அனுப்புகிறோம், நாற்பது நாள் ஆகும். ஸோ ஐம்பது நாற்பது தொண்ணூறு நாள், மூணு மாதம் ஆகிடும். இப்போ ஜூலை மாதம் இப்போ முடிய போகிறது இல்லையா, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நிறுத்தினாக்கா நூறு நாள் அவங்களுக்கு ஒன்றுமே இருக்காதுல்ல. சப்ளை செயின் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா நூறு நாள் ஒன்றுமே இருக்காது, சாப்பாடு கூட இருக்காது அவங்களுக்கு. They're depend for from pin to everything on China. Okay, இந்த இஸ்ரேல் கா கான்ஃப்ளிக்டை வச்சுக்கிட்டு ஒரு மூணு மாதம் டைம் பை பண்ணிக்கிட்டு அதுக்குள்ளே சும்மா ரூபா காட்டி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துடுவார் அப்படின்னு தோணுது. இது வந்து ஷியர் போஸ்டரிங், இம்பாசிபிளாக அவர் வந்து இது ப எல்லாருமே இம்போஸ் பண்ணணும்னு பார்க்குறாரு. இது நடக்கவே நடக்காது. இந்த மாதிரிலாம் த்ரெட்டன் பண்ணார் அப்படின்னா எவ்வளோ பேர் தான் பகச்சிக்க முடியும்? சரி, இந்தியாவை பச்சுக்க பகச்சுன்னு பார்க்குறாரு, இந்தியா மேலே டாரிஃப் போடணும். சைனாவை பகச்சுன்னு பார்க்குறாரு. யார்கிட்ட தான் விற்பார்? One third of world's population சைனாவும் இந்தியாவும், மேபி அதோட ஜாஸ்தியாக கூட இருக்கலாம். சைனாவையும் பகைச்சிப்பார், இந்தியாவும் பகைச்சிப்பார், ரஷ்யாவை பகைச்சிப்பார், மிடில் ஈஸ்ட்டை பகைச்சிப்பார், கனடாவை என்னோட ஸ்டேட்டுன்னு வரும். யார்கிட்ட தான் விற்பார், யார்கிட்ட தான் வாங்குவார்? இதுதான் கொஞ்சம் காமெடியாக அந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி, ஆக்ராவை தூக்கி டெல்லியில் விற்கிறேன், டெல்லியில் இருக்கிறது என்ன சார் பண்ணுவீங்க, அதை கொச்சினில் விற்கிறேன், மெரினாவை தூக்கி காஷ்மீரில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ணுவார்ல, அது மாதிரி இதை பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியல, சும்மா அப்படின்னு தோணுது.
ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்க ஐடி சர்வீஸ் பண்ற யங்ஸ்டர்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யூஎஸ்ல ரெசெஷன் வரும் அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ண உடனே இங்க நம்ம ஐடி செக்டர் வந்து பயங்கரமா மார்க்கெட்ல டவுன்ஃபால் ஆனதை பார்த்தோம். இன்னுமே நிஃப்டி ஐடிக்கு அந்த ஹீட் இருந்துட்டே தான் இருக்கு. ஸோ அது மார்க்கெட்ல இம்பாக்ட் பண்ணலன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இம்பேக்ட் பண்ணும். நம்ம வந்து இப்பயே our companies have started looking to Africas, South Americas, இவங்களாம் வந்து நம்ம அடுத்த ஃபீல்டை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
okay.
ஓகே, நமக்கு வந்து இந்த டேரிஃப் மட்டும் தான் இஷ்யூன்றது கிடையாது. இந்த artificial intelligence is one of the biggest issue, bigger issue than the tariff itself. So இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெஃபினட்டாக நம்மளை அடிக்க போகிறது. நம்ம ஏற்கனவே வந்து நிறைய டவுன் சைசிங், ரைட் சைசிங் அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம companies already they start looking into Africas, South Americas, even you know European யூனியனில் ஈஸ்ட் யூரோப் இதெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய maybe another one or two years இந்த டவுன் சைட்லேருந்து I T sector recover ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்தியாவோட growth story ரொம்ப ப்ராமிசிங்கா இருக்கு. கண்டிப்பா இந்தியா இங்க வந்து ஒரு சென்ச்சுரிக்கான கண்ட்ரியா இருக்க போகுதுன்னுலாம் சொல்லிட்டீங்க. இந்த ஒரு அட்மாஸ்பியரை ஒரு இந்தியன் இன்வெஸ்டர் எப்படி பொட்டன்ஷியலா யூஸ் பண்ணிக்கலாம் sir?
S I P first, okay. Volatility is going to be there. Market இரநூறு பாயிண்ட் மேலே போகும், நூறு பாயிண்ட் கீழே வரும். ஓகே, இன்ட்ராடே ட்ரேடராக இருந்து ஜெயிக்கிறது ரொம்ப டஃப்பு. ஸோ எஸ்ஐபி மோடில் ஆட் பண்ணிகிட்டே போகணும். இறங்கிச்சுன்னா டபுளாக ஆட் பண்ணணும். இதை வச்சுட்டு இருந்தாக்கா another ten to twelve to fifteen years people can make multi fold returns.
Thank you sir, thank you so much.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.